எந்த ஒரு விஷயம் வந்து பொய் பொய்ன்னு வந்து சொல்லி இந்த இலக்கியாவும் இந்த கௌதம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்களோ அந்த ஒரு விஷயம் தான் வந்து என்ன ஆச்சுனாக்கா இப்போ அந்த இடத்துல வந்து என்ன பண்ணிட்டாங்க, நிரூபித்து காட்டிட்டாங்க. என்னடா அப்படின்னு வந்து பார்த்தோன்னாக்கா இவ்வளோ நாளாக வந்து இந்த அஞ்சலி வந்து கர்ப்பமாக இல்லை அப்படின்னு வந்து சொல்லி இதுன்னுட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே பார்த்தோன்னாக்கா என்ன ஆச்சுனாக்கா இந்த அஞ்சலி வந்து கர்ப்பமாக தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க டெலிவரி டைமும் இப்போ தான் அப்படின்னு வந்து சொல்லி என்ன பண்ணாங்கனாக்கா அங்கே பெரிய ட்விஸ்ட்டே வந்து வச்சுட்டாங்க. ஏன்னா இப்போ அந்த இடத்துல ஆப்ரேஷன் உங்களுக்கு பண்ணி ஆகணும், இவங்க கர்ப்பமாக தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து என்ன பண்ணாங்கனாக்கா டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து நீங்கள் வெளியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம இலக்கியாவை வந்து வெளியே அனுப்புகிறாங்க. அந்த ஒரு டைமில் வந்து என்ன ஆகுதுனாக்கா நம்ம இலக்கியாவை வந்து வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. வெளியே அனுப்பிச்ச அந்த ஒரு செகண்ட் வந்து என்ன ஆகுதுனாக்கா அங்கே இருக்கிற ஒரு குழந்தைய வந்து எடுத்துன்னு வந்து பக்கத்தில் இருக்கிற குழந்தைய இதுதான் அஞ்சலியோட குழந்தை அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்து அங்கே சொல்லிட்டாங்க. சொன்னதுமே வந்து என்னாச்சுனாக்கா இந்த அஞ்சலியோட பிளான் எல்லாமே வந்து பக்கா வந்து செயல்பட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம டாக்டர் வந்து அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. எப்படிடா அது இந்த கோர்ட்டில் வந்து அனுப்பிச்ச போலீஸ் இங்கே இருக்காங்க, எல்லாமே இங்கே இருக்காங்க, அப்போ எப்படி இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணானாக்கா இது எல்லாமே வந்து இந்த எஸ்எஸ்கேவோட ஒரு பிளானாக வந்து இருக்குது. இப்போ அங்கேருந்து கிளம்பும் போதே வந்து இந்த இடத்துல என்ன சொல்லிட்டாங்கனாக்கா நான் இந்த ஹாஸ்பிட்டல் தான் போக போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. நான் கர்ப்பமாக இல்லைன்ற ஒரு விஷயத்தையும் எஸ்எஸ்கே கையில் வந்து சொல்லி வச்சுருந்தாங்க. அதை கேட்டேன் இந்த எஸ்எஸ்கே என்ன பண்ணாருனாக்கா உடனே பணத்தை கொடுத்து இந்த டாக்டரை வந்து கரெக்ட் பண்ணிட்டாரு. இப்போ அந்த ஒரு டைமில் டாக்டர் என்ன பண்ணுறாங்கனாக்கா சரியாக வந்து என்ன பண்ண போகிறாங்க, இந்த இலக்கியா எல்லாமே வர்ற அந்த ஒரு டைமில் கரெக்டாக ஒரு சின்ன குழந்தைய வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அப்போ தான் வந்து பிறந்த குழந்தை போல் அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு என்ன பண்ணாங்கனாக்கா இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் வெளியே இருங்க, உங்களோட டைம் வந்து இப்போ டெலிவரி டைம் தான், இவங்களுக்கு வந்து இப்போ குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொன்னதுமே வந்து எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்காக இருந்துச்சு. என்னடா அது இப்போ ரெட்டை குழந்தைனாங்க, இப்போ பார்த்தாக்கா டெலிவரி டைம்ன்றாங்க, என்னது இது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தோன்னாக்கா கொஞ்ச நாளே வந்து இவங்களுக்கு குழந்தைய வந்து பிறந்தது. ஏன்னா டைம் வந்து கரெக்டாக சொல்ல டாக்டர், அதனால தான் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்லி இதுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியும் வந்து சொல்லி சமாளிக்கலாமா, இப்படியும் வந்து இந்த கதையை இழுக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் வந்து பண்ணிட்டாங்க. சரி, இந்த டைமில் என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ இந்த அஞ்சலிக்கு வந்து குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லி யாரோ ஒரு குழந்தைய வந்து தூக்கின்னு வந்து கையில் கொடுத்துட்டாங்க. இந்த அஞ்சலியும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் அந்த குழந்தைய தூக்கிட்டு என் பட்டு என் வயிறம் என் தங்கம்னு வந்து கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து நம்ம கார்த்திக்கு தலைகீழ வந்து நிற்கிறாரு. ஏன்னாக்கா நம்மளுக்கு அவருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம் வந்து எனக்கு என் பொண்டாட்டி வயிற்றுல குழந்தை இல்லைன்னு சொன்ன இவங்களுக்கு முன்னாடி இவ வந்து குழந்தைய வந்து இப்போ காட்டிட்டா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இப்போ இந்த குழந்தைய பார்த்ததும் நம்ம கார்த்திக் வந்து என்ன சொல்கிறாருனாக்கா இப்போ வந்து மூஞ்சியை எங்கே கொண்டு போய் வச்சுக்க போகிறீங்க, உங்கள் பொண்டாட்டிக்கு ஸ்ட்ரைட்டாக தூக்கு தண்டனை தான் வாங்கி தர போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இதுன்றாங்க. நம்ம கௌதம் முன்னாடி நம்ம கௌதமுக்கும் நம்ம இலக்கியாவுக்கும் என்ன நடக்குது என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஒன்றுமே புரியாமல் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த பின்னாடி எஸ்எஸ்கே பண்ண வேலை தான். இவருக்கு வந்து சரியான தண்டனை என்ன மாதிரி கொடுத்தா நல்லா இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உண்மையாகவே இந்த அஞ்சலிக்கு குழந்தை பிறந்துட்டு அவங்களோட ஆட்டம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.